அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி பாடல் 75. மறையோன் செயஉலகமாகின்ற அதிகார வாழ்வை ஈந்தருளும் பதம் என்று வள்ளல் பெருமான் பாடியிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். இதனுடைய உரை விளக்கம். வேதம் வேத செய்த பயனாய் உலக உயிர்களை படைக்க ஓரளவு அதிகாரம் பெற்றுள்ளனமா. அது குறிப்பிட்ட கால எல்லை வரைதான் செயல்படும். அதற்கு மேல் அப்பதவி காலம் முடிந்து அதனை விட்டு ஒழிய நேருகின்றதா. அயனுக்கும் அதிகாரமும் வாழ்வும் அவ்வளவுதான். அந்த அதிகாரத்தையும் வாழ்வையும் அயனுக்கு வழங்குகின்றது யார் எது? நம் தனி தலைமை பெரும்பதியின் அருளாம் பதமே வாம். அந்த பத மகிழ்மை அப்பிரானின் அந்த அளவுக்குத்தான் ஏற்படுவதாய் இருக்கின்றது. ஆனால் இப்பதம் நம் வள்ளலாருக்கு பூரணமாக வழங்க பெற்றுவிட்டது. இவரை ஆக்கும் தொழிலுக்கு அதிகாரியாக ஆக்கிவிட்டார். மேலும் இவர் இப்பதவிக்கு நித்திய அதிகாரியாக நிறை வாழ்வும் பெற்றுவிட்டார். கோடி கோடியாக தினமும் படைக்கின்ற இன்றைய பிரம்மன் சிருஷ்டியால் உலகில் தீராத பிரச்சனைகளை அதிகரித்து கொண்டு உள்ளன. இவற்றுக்கெல்லாம் ஒரு முடிவு காணவே நம் வள்ளல் பெருமான் அருள் அடிப்படையில் சுத்த தேகிகளை படைக்க அதிகாரம் பெற்றுள்ளார். இதனால் உலகில் பெரு நலம் உண்டாக்கப் போவது திண்ணம். மலரவன் செய் மண் உடம்பு மாயவன் போல் மாயாது. வள்ளலார் வழி மலருகின்ற வாடா பொன்மலர் மேனி சுத்த சுக.